பவுனம்மாவின் நேயர்களே, இங்க பாருங்க, ஒரு அற்புதமான காட்சிங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல இருக்கிற குளம்ங்க. இந்த குளத்துல இப்ப தண்ணி வத்தி இருக்குங்க. தண்ணி வந்த பின்னாடி இங்க பாருங்க, தண்ணி இது வரைக்கும் வந்துருங்க. அப்பவும் நான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேங்க. இந்த மாதிரி இயற்கை காட்சிகளை வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க சின்னவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து காட்டுங்க. பக்கத்தில் இருந்தா செலவே இல்லாம இருக்குங்க. அப்பதான் அவங்களுக்கு இயற்கை காத்தோட்டமும் உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்குங்க. மன அழுத்தமெல்லாம் குறைஞ்சு நல்லா சந்தோஷமா இருப்பாங்கங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நிகழ்ச்சியை பவுனம்மா நான் அடுத்தடுத்து cooking tips, health tips, beauty tips, குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் புட்டின் பாரம்பரிய முறையில் எப்படி தயாரிக்கிறதுன்னு, குரு வித்தை குரு வாழ்வி வாழ்க்கையில ஒருங்கிணைஞ்சு அமைச்சுக்கிறதுன்னு, ஆலய தரிசனங்களும் வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் செலவே இல்லாம எப்படி வளர்த்தெடுக்கிறதுன்னு உங்களுக்கு பவுனம்மா அடுத்தடுத்து சொல்லித்தர போறேங்க. அதற்கு நீங்க பவுனம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.